ஓம் சக்தி. நான் டாக்டர் VS Natarajan, முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். குருவடி சரணம், திருவடி சரணம். உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொரு மனக்குறியும் நீங்க வேண்டும். குருவின் அருளால் சுமார் 2 மாதங்களுக்கு முன்பு மேல்மருவத்தூர் ஆதிபரா சித்தர் பீடத்தில் வெளிவரும் மகளிர் நலமா என்ற டிவி சேனலில் நான் மகளிர் நலம் பற்றி ஒரு பதிவு செய்தேன். முதல் பதிவு பெண்களுக்கு ஏற்படும் தைராய்டு தொல்லைகள். அது நல்ல ரெஸ்பான்ஸ், நிறைய பேர் பாராட்டி எனக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. அது மகிழ்ச்சியாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது முதல் ப்ரோக்ராம். ரெண்டாவது ப்ரோக்ராம் பெண்களுக்கு சாதாரண உடல் வலி, உடம்பு வலி, கை கால் வலி, முட்டு, இப்படி உடல் வலி சம்மந்தப்பட்டது ரெண்டாவது பதிவு செஞ்சிருந்தேன். அதுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. மூன்றாவது பதிவாக வயதான காலத்தில் ஏற்படும் மறதி. அது மறதியா மறதி நோயா? சாதாரண வயசான காலத்தில் வர மறதி ஓகே, அது ஒன்றும் பெருசாக ப்ராப்ளம் பண்ணாது. டிமென்ஷியாங்கிற மறதி நோய் ரொம்ப சீரியஸ் ப்ராப்ளம். அதை பற்றி டீட்டெயிலாக பேசணும். அதுவும் நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்தது. இப்போ இந்த மறதி நோய் அல்லது மறதிக்கு எப்படி வராமல் தடுக்கணும் அப்படின்னு சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, கடிதம் எழுந்தாங்க. ஸோ நினைவாற்றல் அதிகரிக்கும், மெமரி எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது? எனக்கு வயசு 30 years 40 years ஆச்சு. நான் பின்னால் வரும்போதெல்லாம் எனக்கு இந்த டிமென்ஷியா வரக்கூடாது, இந்த மறதி வரக்கூடாது, அதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுங்க டாக்டர்னாங்க. ஓகே, கண்டிப்பாக சரி தான். இந்த பதிவில் நினைவாற்றலை அதிகரிக்க, how to improve the memory. முதல் நல்ல ஒன்று தெரிஞ்சுங்க, இந்த மெமரி இம்ப்ரூவ் பண்ணுறது ஒரு நாள்லேயோ ஒரு மாத்திரைனாலேயோ ஒரு ஊசினாலேயோ முடியவே முடியாது. சில ஹேபிட்ஸ், சில பழக்க வழக்கங்களை தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தோன்னா நாள் கணக்கில், மாத கணக்குலேயும் வருட கணக்கில் தான் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். அது லாங் லாஸ்டிங்காக இருக்கும். அதனால முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், முதல்ல ஒரு டாக்டர்கிட்ட போய் கம்ப்ளீட் தரவு செக்கப் பண்ணி உங்களுக்கு உடம்புல ஏதாவது நோய் இருக்கா, பிபி இருக்கா, சுகர் இருக்கா. பிபி மருந்து நோய் வரலாம், சுகர்னால் வரலாம், இல்லை உதரவாதம் இருக்கா அப்படின்னு முதல்ல என்ன டிசீஸ்ன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து, அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். முதல் கம்ப்ளீட் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணி எத்தனை நோய் இருக்கா, இருந்தால் ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 இயர்ஸ்க்கு இப்போ நிறைய பேர் நிறைய ட்ரக்ஸ் சாப்பிட்றாங்க. ஒரு 5-6 மாத்திரை 10 மாத்திரை பண்ணணும் நிறைய இருக்கும். இது பாலி ஃபார்மசி சொல்லுவோம். இந்த ட்ரக்குனாலேயே மெமரி குறையும். அதில் ஒன்று இந்த ட்ரக்கு மட்டும் சாப்பிட்டா போதும், இதுதான் அவசியம், இதுதான் மஸ்ட்டு. அந்த ட்ரக்கு சாப்பிட்டிங்கன்னா அது போதும். அதுக்கு அடுத்ததாக பார்க்குறது ஒரு தூக்கம். தூக்கம் எந்த ஏஜ்லேயும் குழந்தை ரொம்ப நேரம் தூங்கிட்டே இருக்கும். ஏஜ் ஆக ஆக தூக்கம் குறையும்.
முதுமை அட்லீஸ்ட் முதுமை இல்லை, ஒரு 6லேருந்து 8 மணி நேரமும் தூக்கம் அவசியமாக இருக்கணும். நல்லா தூங்குறவங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும்போது இந்த மறதிங்கிறது அவ்வளோவா வரதில்லை. இதுக்கு அடுத்து நான் காமனாக பார்க்குறது தனிமை, லோன்லினஸ். ரொம்ப லோன்லியாக இருப்பாங்க. இப்போ வந்து ஜாயின்ட் ஃபேமிலி குறைஞ்சி போச்சு, பையன் பொண்ணெல்லாம் அவங்க பாட்டுக்கு வெளியே போயிடுறாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் தனியாக இருக்காங்க, ரொம்ப லோன்லியாக தனிமையாக ஃபீல் பண்ணுவாங்க. தனிமை தான் முதுமையின் எதிரி. இது ஒரு ஸ்டடி பண்ணாங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னே. ஒரு ரஷ்யாவில் ஒரு 60 வயதுக்கு தான் ஒரு முதியவர் தான் ஒரு செல்லில் போட்டாங்க, டார்க் செல். அங்கே வந்து எதுவுமே இருக்காது. டைமுக்கு வந்து ஃபுட்டை கொடுத்துருவாங்க. ஒரு 6 மாதம் கழித்து எடுத்து வெளியே அசஸ் பண்ணி பார்த்தா அவருடைய ஏஜ் வந்து முதுமையின் விளைவு, ஏஜிங் ப்ராசஸ் 6 மடங்கு அதிகமாக இருந்தால் அதில் முக்கிய மூளை வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். மூளையெல்லாம் சுருங்கி போய் ஆக்டிவிட்டி ரொம்ப குறைஞ்சி போச்சாம். அதனால் நீங்கள் எப்பாடு பட்டாலும் நீங்கள் வந்து தனிமை தவிர்க்கணும். உங்களுக்கு முதலே தெரியும் எப்போ ரிட்டையர் ஆக போகிறோம், அப்போ எப்போ போகலாம், ஒரு பார்க்குக்கு போகிறது, இல்லை வந்து ஃப்ரெண்ட்ஸோடு போகிறது, ஒரு கிளப்பில் சார்ந்துக்கிறது, இல்லை ஒரு சோ மெனி ஆக்டிவிட்டிஸ் இருக்காது. நீங்கள் தான் பிளான் பண்ணிக்கணும். ஸோ தனிமையை தவிர்க்க வேண்டும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. அது நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க எக்ஸசைஸுக்கும் வந்துக்கு மெமரிக்கும். பிட்ஸ்பர்க்கில் ஒரு மணி இயர்ஸ் முந்தி ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணாங்க. ஒரு 300 முதியவர்கள் 60 அண்ட் அபோவ் எடுத்துக்கிட்டு 6 மணி நேரம் எக்ஸசைஸ், காலையில் 3 மணி நேரம், ஈவினிங் 3 மணி நேரம் ரெகுலர் வாக்கிங் போயிட்டு வேண்டியது. விடாமல் வந்து 6 வருடங்கள் பண்ணாங்க இந்த 300 முதியோருக்கு. அவங்க எடுத்து 300 முதியோர் எடுத்து அதுக்கப்புறம் ஸ்கேன் மற்ற டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்தா மூளை வந்து ரத்தோடு நல்லா இருக்குது, பிரெயின் கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகல, கொஞ்சம் குறைவே இல்லை. இது கான்ட்ராஸ்ட்டாக எக்ஸசைஸ் எதுவும் பண்ணாமல் இருந்தவங்களுக்கு மூளையின் பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணணும், தனிமை தவிர்க்கணும். அடுத்து வந்து தியானம், மெடிடேஷன். இது வந்து உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுதான். பட் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண வந்து டாக்டர் பி ராமமூர்த்தின்னு ஒரு 30 இயர்ஸ் 40 இயர்ஸ் கூட ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணார். அவரும் நானும் வந்து ஒர்க் பண்ணிக்கிறேன். ஒரு ஃபஸ்ட்டு இந்தியாவில் நியூரோ சர்ஜன். அவர் இன்னொரு வயசானவங்களெல்லாம் எடுத்து வச்சு உங்களுக்கு ஈஸி பண்ணார். அப்போ இந்த ஸ்கேனில் அதிகமாக கிடையாது. அது ரொம்ப நாள் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் யாரெல்லாம் தியானம் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் மெடிடேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து பிரெயின் ஆக்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால் எக்ஸசைஸ் பண்ணுறதோட நீங்கள் தியானம், மெடிடேஷன், பிராணம் எல்லாம் பண்ணணும். ஒரு சில ஸ்டடியில் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, உடற்பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பிரெயின் ஆக்டிவிட்டி கொஞ்சம் குறையுதுன்னு சொல்கிறாங்க. அதில் முடிஞ்ச அளவுக்கு உடற்பருமன் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். அப்புறம் வந்து உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது தான், ஹெவி ஆல்கஹால், மது தொடர்ந்து மாத கணக்கில் வருஷ கணக்கில் ஆகிறவங்களுக்கு பிரெயின் ஆக்டிவிட்டி குறைஞ்சி டிமென்ஷியா வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மாதிரி ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கும் விடாமல் பண்ணியிருந்தவங்களுக்கும் அந்த ரத்த ஓட்டம் ஸ்மோக் பண்ண பண்ண பிளட் சர்க்குலேஷன் குறைஞ்சிடும். அதனால் வந்து உங்களுக்கு வந்து டிமென்ஷியா வர வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறான். அப்புறம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இப்போ நம்ம நாட்டில் அவ்வளோ இல்லை, பெட் அனிமல்ஸ், வளர்ப்பு பிராணிகளை யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஃபாரின்லாம் எல்லார் வீட்லேயும் வந்து கண்டிப்பாக ஒரு பூனையோ நான் ஏதோ ஒன்று இருக்கும். நம்ம அவ்வளோ அதிகமாக வச்சுக்கிறோம், ஆனால் இருந்ததுதான் ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து இந்த யங்ஸ்டர்ஸ், உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யங்ஸ்டர்ஸோட பழக ஆரம்பிங்க. வாய்ப்பு கிடைச்சி போகலாம், நீங்கள் அவங்களோட பழக. அவங்க நம்மகிட்ட வர மாட்டாங்க, என்ன வயசானவர் போர் அடிப்பார், அதே தான் சொல்லிட்டு இருப்பார் சொல்லுவாங்க. பட் ஏன்னா வந்து you can get so many new things, நம்ம நிறைய லேர்ன் பண்ணிக்கலாம். அது ரொம்ப முக்கியம். யங்ஸ்டர்ஸு ஃப்ரெண்ட்ஸோட அதிகம் மூவ் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான வந்து செல்ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாது. அம்மா ஒவ்வொரு அடிக்கடி சொல்லுவாங்க, செல்ஃபோன் யூஸ் பண்ண வேண்டாம், அது வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவாங்க. அது நிறைய இப்போ ப்ரூவ் பண்ணுனா செல்ஃபோன் யூஸ் பண்ணும்போது ஐ பார்வை ரொம்ப குறைஞ்சிருது, மெமரி குறைஞ்சிருது, அப்புறம் வந்து ஞாபக சக்தி குறைஞ்சிருது, ஈவன் கேன்சர் பிரெயின் கூட வந்து சொல்கிறாங்க. டோட்டலாக செல்ஃபோன் அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மாற்றாக கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண, கணினி யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் போதும். Daily computer half an hour use பண்ணிங்கன்னா you can learn so many thing, புது புது திங்ஸ் நிறைய கற்றுக்கலாம். ஸோ செல்ஃபோன் அவாய்ட் பண்ணிட்டு கம்ப்யூட்டர் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அப்புறம் வந்து சின்ன சின்ன கேம்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கேரம் போர்டு, செஸ்ஸு, சுடுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் சாதாரண வந்து இந்த இப்போ பல்லாங்குழி, பரமபதம், லேடிஸுக்கு ஈஸியாக பொழுதுபோக்குவரத்து வந்து இந்த கீரை வந்து கீரை கிள்றது, உருளைக்கிழங்கு தோலை உரிக்கிறது, அரிசியில் வந்து கல் பொறுக்கிறது, இப்படி சின்ன சின்னதில் இன்வால்வ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு பிரெயின் ஆக்டிவிட்டியாக இருக்கும். இந்த சிம்பிள் திங்ஸ் வந்து டெய்லி மார்னிங் எந்திரிச்சோடனே இல்லை முடிச்சு ஒரு உதாரணம் திருக்குறள் எடுத்துங்க. திருக்குறளோ பைபிளோ குரான் ஏதோ எடுத்துகிட்டு இல்லை 3 திருக்குறள் படிங்க. பட் நல்ல மனப்பாடம் பண்ணிங்க. நைட் படுக்கிறதுக்கு போகிறது முந்தி அந்த 3 திருக்குறளை திரும்பி சொல்லி பாருங்கள். ரீகேப்சுலேட் இல்லை எவ்வளோ தூரம் சொல்லின்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு 2-3 நாளைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், 3ல் 1 தான் ஞாபகம் இருக்கும். போக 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 அது நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து டெய்லி பிரெயின் ஆக்டிவேட் பண்ணுறதும் இல்லாமல் ஒரு நல்ல செய்தியை நம்ம திருக்குறள் மூலம் தெரிஞ்சுக்கிறோம். இது ரொம்ப முக்கியம். இது அடுத்ததாக வந்து இன்னும் சின்ன சிம்பிள் டாஸ்க் வந்து ஒரு 10 பொருட்களை எழுதி வச்சுங்க. பேனா, கத்தி, டப்பா, தண்ணி, ஏதோ ஒரு 10 எழுதி வச்சுங்க. ஒரு 1 hour 2 hours கழித்து அந்த 10 மறுபடியும் நீங்கள் சொல்லி பாருங்கள். அந்த 10ல் உங்களுக்கு 7 முடியுதா, 8 முடியுதா, 10 முடியுதா பாருங்க. இது மாதிரி டெய்லி பண்ண பண்ண பிரெயின் ஆக்டிவேட் பண்ணிகிட்ருக்கும். இன்னும் சிலது வந்து ஒரு செஞ்ச வேலையை அதையே செஞ்சிட்ருக்கக்கூடாது, ஒரே மொனாட்டனஸாக இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் ஒன்றும் ஒரு காய்கறி வாங்குறீங்க, பழம் வாங்குறீங்க, இப்போ வந்து பழமுதிர்ச்சோலைக்கு போகிறீங்க, அங்கேயே போய் எப்போ அதையே போயிட்டிங்கன்னா உங்களை அறிவு எங்கே போனாலும் இங்கே பழம் இருக்குது, இங்கே இது இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க. இதுபோல் ஒரு வாட்டி பழமுதிர்ச்சோலை, இன்னொரு வாட்டி நீலகிரிஸ், இன்னொரு இடத்த மாற்றிட்டே இருக்கிறது தான் உங்களுக்கு பிரெயின் ஆக்டிவிட்டி பண்ணிட்டுருக்கும். ஸோ ஒரே இடத்த இந்த மொனாட்டனஸ் ஒர்க்கை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும்.
ஈவன் ஓல்டேஜ் கூட சில பேர் வந்து புதுசாக கற்றுக்குறாங்க. இப்போ டிராயிங் கற்றுக்குறாங்க, சில பேர் அதர் லாங்குவேஜஸ், சமஸ்கிருதம், ஜெர்மனி, ஏதோ ஒரு லாங்குவேஜ் கற்றுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு லாங்குவேஜ் நம்ம கற்றுக்கலாம். ஒரு சில ஊரெல்லாம் ஹியூமர் கிளப்புன்னு இருக்குது, நகைச்சுவை குழுன்னு இருக்குது. அதில் மாதம் மாதம் ஒரு மீட்டிங் போடுவாங்க, அதில் போய் ஜாயின் பண்ணி ரொம்ப நல்லா இருக்கும். இது மாதிரி தனியாக தவிர்த்து மூளை ஆல்வேஸ் ஆக்டிவ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிமென்ஷியா வரவே வராது. இது இல்லாமல் கடைசியாக ஒரு செய்தி சொல்லுதுன்னா, ஒரு உணவு பழக்கங்களை கொஞ்சம் மாற்றணும். சில ஃப்ரூட்ஸோ வெஜிடபிள்ஸோ சொல்கிறத வந்து வருஷக்கணக்கில் ஆராய்ச்சி பண்ணி சயின்டிஃபிக் ப்ரூவ் பண்ண திங்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். இது சும்மா ஒரு பேப்பரில் வந்து அதை பற்றி நான் எடுத்து சொல்ல போகிறல. சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண சில ஃபுட் ஐட்டம்ஸ், சில ஃப்ரூட்ஸ் நான் சொல்ல போகிறேன். அது நான் சொல்ல அத்தனையும் ஒரே நாள் சாப்பிட முடியாமல் இருக்கிற ஒரு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நல்ல உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். காமனாக நிறைய ஃபுட்ஸ் வேணும்லாம் வந்து சொல்லிட்டு வரேன். ஒன்று வந்து ஸ்ட்ராபெரி ஒரு ப்ளூபெர்ரி, இதில் வந்து நல்ல சத்து நிறையா இருக்குது, மெமரி இம்ப்ரூவாக இருக்கும். அடுத்து வாழைப்பழம், அது வந்து பொட்டாஷ் அதிகமாக இருக்குது, அது பிபி குறைச்சிட்டு அது இம்ப்ரூவ் ஆகும். அப்புறம் apple is very good. அது மாதிரி ஆப்பிள் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அப்புறம் onion is very good for memory, இது மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் க்ரீன் டீ, அது ஜென்ரலாக க்ரீன் டீ எல்லாத்துக்கும் நல்லதான், முக்கியம் பிரெயினுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. அப்புறம் முளைக்கட்டினா கோதுமை, வீட்டு ஸ்ப்ரவுட்டட் வீட், முளைக்கட்டின கோதுமையில் வந்து நிறைய சத்து இருக்குது, அது மெமரி இம்ப்ரூவ் இருக்கும். அப்புறம் மீனில் எடுத்திங்கன்னா டூனா ஃபிஷ், அது வந்து வெரி குட் ஃபார் மெமரி, அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து சக்கரவள்ளி கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோ, அதில் நிறைய சத்து இருக்குது மெமரி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு. அப்புறம் வால்நட்டு ரொம்ப முக்கியம், ரஜ்மா ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து முட்டை எடுத்துங்க, எல்லாம் முட்டைனா பயந்துக்கிறாங்க. அது முட்டையோட மஞ்சள் கரு வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குது மெமரி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு. அப்புறம் ட்ரை கிரேப்ஸ், உலர்ந்த திராட்சை, இது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். கீரை எடுத்திங்கன்னா வல்லாரக்கீரை ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ், சித்த மருத்துவர் நிறைய சொல்லிகிட்ருக்காங்க. அது மாதிரி பசலைக்கீரையிலையும் ரொம்ப effective for improve the brain. நினைவாற்றல் அதிகரிக்கிறதுக்கு பல வருடங்களுக்கு முன்னாலேவே அம்மா ஒரு முறை சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு 30 இயர்ஸ்க்கு முந்தைய நாங்கள் டாக்டர்ஸ் எல்லாம் சண்டேயில் போய் கோயில் போய் சர்வீஸ் பண்ணிவிட்டு மத்தியான நேரத்தில் ஈவினிங் அம்மா பார்ப்போம். நான் ஒரு 12 மணிக்கெல்லாம் அம்மா ரூமுக்கு இது பண்ணிட்டு யார் யாரெல்லாம் அம்மாவிட்ட அருள்வா கேட்டுட்டு இல்லை அம்மா பிளஸும் வெளியே வரும்போது அவங்க என்ன மருந்து கொடுத்தா கேட்டு எழுதிக்குவேன். நிறைய சேர்ந்துன்னா ஒரு நாள் அம்மா பார்த்து நிறைய மருந்தெல்லாம் எனக்கு சொல்லியிருக்கீங்கம்மா, அதெல்லாம் ஒரு புக்காக போடலாம்னு நல்லா ப்ளஸ் பண்ணி போடுங்க அப்படின்னாங்க. 1988ஆம் ஆண்டு அன்னை ஆதிபராக்தி அருளிய அற்புத மருந்துಗಳ நூலை வந்து முதல் முதல் வெளியிட்டோம். இதில் அம்மா சொன்ன அத்தனை மருந்து ரொம்ப எளிய முறையில் இருக்குது. அது இன்றைக்கி அந்த புக்கு கிடைக்குது. இதுவரையிலும் ஒரு நிறைய அடிச்சு போயிட்டே இருக்குது. இன்னும் அந்த மருந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் போட்டிருக்காங்க. அப்போ சொன்ன அம்மா சொன்ன ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கு என்ன அம்மா சொன்ன மருந்து ரொம்ப சிம்பிளான மருந்து சொல்லணும் பாருங்கள். 2 வேப்பிலை, துளசி, மிளகு, பூண்டு, இதுதான் முக்கியமாக. இவங்களை தினமும் சாப்பிட்டு வந்தால் நல்ல பயன் கிடைக்குன்னு சொல்லிட்டுருக்காங்க. அதனால் ஈஸி, இதையும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ நினைவாற்றல் அதிகரிக்கிறதுக்கு நான் நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். Life style changes, food changes, என்னென்ன இதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். அது ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். இத்தனையும் உங்களால் ஃபாலோ பண்ண முடியலனா கூட ஒரு முக்கியமான 4 5 ஐட்டத்தை எடுத்துக்கிட்டு, உதாரணத்துக்கு ஒரு எக்ஸசைஸ் பண்ண போகிறது, தியானம் பண்ணுறது, அப்புறம் பீடி சிகரெட் குறைக்கிறது, சில ஃபுட் ஐட்டம்லாம் ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து மறதி வரவே வராது. நினைவாற்றல் கண்டிப்பாக அதிகரிக்கும். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி.